மக்களே, நாங்கள் நலம், நீங்கள் நலமா? நான் இன்னைக்கு பேச போகிறது பாட்டி வைத்தியத்தில் நரம்பு தளர்ச்சிக்கு இயற்கை மருத்துவம் பேசட்டுமா? கேட்குறீங்களா? நம்ம உடம்பில் இருக்கிற ஒவ்வொரு நரம்புகளுமே ஒரு சின்ன மின்கம்பி மாதிரி. அது சரியாக வேலை செஞ்சாதான் உடல் இயக்கம், நினைவாற்றல், மன அமைதி எல்லாமே சீராக இருக்கும். மக்களே, சில சமயம் மன அழுத்தம், தூக்கமின்மை, மனக்கவலை, உடம்புக்கு சரியான உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது, இவையெல்லாம் சேர்ந்து நம் நரம்புகளை தளரச் செய்கிறது. இதனால் சோர்வு, தலைச்சுற்றல், உடம்பெல்லாம் நடுங்குவது, கையால் எல்லாம் ஆடுவது, இப்படி போன்ற உணர்வுகள் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுகிறது. இதற்கு மருந்துகளை நாடி போகாமல் நம் பாட்டி வைத்தியத்திலேயே இயற்கையான மருந்துகள் இருக்கிறது. அதை சொல்கிறேன், செஞ்சு பார்க்குறீங்களா? நம்ம பாட்டி காலத்தில் இருந்தே நரம்புகள் வலுப்பெற எத்தனையோ இயற்கை மருந்து இருக்குது. ஒரு சிலதை சொல்கிறேன். காலையில் எந்திரிச்ச உடனே கொஞ்சம் துளசியில் ஒரு சின்ன இஞ்சி துண்டு, ஒரு சின்ன வெள்ளைத்துண்டு வெல்லம், அதை நல்லா தட்டி போட்டு ஒரு கப் தண்ணியில் கொதிக்க வச்சு வெது வெதுப்பாக ஆற வச்சு டெய்லி குடிச்சுக்கிட்டு வாங்க. நரம்புகளுக்கும் நல்ல புத்துணர்ச்சியை தரும், மூளைக்கும் நல்ல புத்துணர்ச்சியை தரும், நரம்புகளும் நல்லா பலம் பெறும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இன்னொன்றும் சொல்கிறேன், நைட்டில் ஒரு 4-5 பாதாமை ஊற வச்சு காலையில் அரைச்சி அதை பாலோடு கலந்து அதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது. அதை டெய்லி குடிச்சுக்கிட்டே வாங்க. இது நரம்பு தளர்ச்சியை குணப்படுத்தும், அதோட உடம்புக்கும் நல்ல வலிமையை கொடுக்கும். செஞ்சு பார்க்குறீங்களா? இதையும் சொல்கிறேன், வல்லாரக்கீரை அது ரொம்ப நல்லது. நம்ம மூளைக்கும் நல்லது, நம்ம நரம்புகளுக்கும் நல்லது. அதை வாரத்தில் ஒரு 3 தடவையாவது வாங்கிட்டு வந்து கூட்டாவோ துவையலாவோ பொரியலாவோ செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. மூளைக்கும் நல்ல நினைவாற்றலை கொடுக்கும், நரம்புகளையும் நல்லா பலப்படுத்தும். செஞ்சு பாருங்களேன்.
அதோட காலை வெயிலில் ஒரு 15 நிமிஷம் நின்று ஆழ்ந்த மூச்சை வாங்கி விடுங்க. சூரிய ஒளி நம்ம உடம்புக்கு வைட்டமின் ஈயை அதிகரிக்கும், நரம்புகளுக்கு நல்ல அடிப்படை சக்தியை கொடுக்கும். அதோட நல்ல தூக்கம், சிரிப்பு, மனசுக்கு அமைதி, இந்த மாதிரி இயற்கையோட இயற்கையாக நிதானமாக வாழ்க்கையை நடத்துங்க. உடம்புக்கும் நல்லது, மனதுக்கும் நல்லது, நரம்புகளுக்கும் நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். செஞ்சு பாருங்களேன். அதோட தேங்காய் நீர், அதாவது இளநீர் ஒரு கப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சப்பொடி, ஒரு சிட்டிகை சுக்குப்பொடி, ஒரு டீஸ்பூன் தேன், இதையெல்லாம் கலந்து டெய்லி குடிங்க. நரம்பு தளர்ச்சியை குறைக்கும், மனசும் உடம்பும் உற்சாகம் பெறும். இயற்கை நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இதையெல்லாம் செஞ்சு பாருங்க. துளசி, வெல்லம், இஞ்சி இதெல்லாம் நம்ம உடம்பை புதுப்பிக்கிற அற்புதமான மூலிகைகள். அப்பப்போ கூட சேர்த்துக்கங்க. மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பல பாட்டி வைத்தியங்கள் நிறைய இருக்குது, அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, நலமுடன் இருங்கள். டாட்டா.